வணக்கம் மக்களே, தமிழகத்தில் இருக்கக்கூடிய ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மிக மிக மகிழ்ச்சியான ஒரு அறிவிப்பு வெளியாயிருக்கு. ஸோ அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிற முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். இதுதான் முதன் முறையாக நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகம் முழுவதும் ரேஷனில் இரண்டு கிலோ ராகி விரிவுபடுத்தும் திட்டம் வரும் ஜூலை மாதத்திற்கு பிறகு அமல்படுத்தப்படுகிறதா என்ற கேள்வி எழுந்துள்ளது. தமிழகத்தில் முதல் கட்டமாக நீலகிரி மற்றும் தருமபுரி ஆகிய இரு மாவட்டங்களில் குடும்ப அட்டைதாரர்களுக்கு இரண்டு கிலோ கேழ்வரகு வழங்கப்பட்டு வருகிறது. இது தொடர்பாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தமிழக அரசு சார்பில் வெளியிடப்பட்டுள்ள செய்திக்குறிப்பில், இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டிலிருந்து தமிழகத்தில் கேழ்வரகு பயிரிடப்படும் பகுதியும் உற்பத்தியின் அளவும் உயர்ந்த வண்ணம் உள்ளன. தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர் ஆகிய மாவட்டங்களில் கேழ்வரகு அதிகம் உற்பத்தி செய்யப்படுகிறது. கொள்முதல் இந்த திட்டத்தின்படி நீலகிரி மற்றும் தருமபுரி மாவட்ட அரிசி ரேஷன் அட்டைதாரர்கள் அரிசிக்கு பதிலாக அவர்களின் சொந்த விருப்பத்தின் பேரில் இரண்டு கிலோ கேழ்வரகாக இலவசமாக பெற்றுக்கொள்ளலாம். அதற்காக நீலகிரி மாவட்டத்திற்கு தொள்ளாயிரத்தி இருபது டன் கேழ்வரகும், தருமபுரி மாவட்டத்திற்கு நானூற்று நாற்பது டன் கேழ்வரகும் என சேர்த்து மொத்தம் ஆயிரத்தி முன்னூற்றி அறுபது டன் கேழ்வரகு தேவைப்படுகிறது. ரேஷன் கடைகளில் அரிசி வாங்கும் அட்டைதாரர்களுக்கு விருப்பத்தின் பேரில் தற்போது கோதுமை வழங்கப்பட்டு வருகிறது. கோதுமை இந்திய உணவுக் கழகத்திடமிருந்து கொள்முதல் செய்யப்படுகிறது. கேழ்வரகையும் இந்திய உணவுக் கழகத்திடமிருந்து பெற்றுக்கொள்ளலாம். இந்த திட்டத்திற்கு கேழ்வரகு எவ்வளவு தேவையோ அதற்கேற்ப கோதுமை ஒதுக்கீட்டை சரி செய்து கொள்ள முடியும். அது பற்றி இந்திய உணவுக் கழகத்திடம் கோரிக்கை வைக்க வேண்டும். கோதுமைக்கு பதிலாக கேழ்வரகை கொள்முதல் செய்வதால் கூடுதல் செலவு எழ வாய்ப்பில்லை. ஏனென்றால் கோதுமை கிலோவுக்கு ரூபாய் இரண்டு என்றும் கேழ்வரகு கிலோவுக்கு ரூபாய் ஒன்று என்றும் இந்திய உணவுக் கழகத்தின் மூலம் வழங்கப்படுகிறது என்று உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு ஆணையர் கூறியுள்ளனர். நிர்வாக ஒப்புதல் அவரது கருத்துக்களை அரசு கவனமுடன் பரிசீலித்தது. அதை ஏற்றுக்கொண்டு ஊட்டச்சத்து பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் நீலகிரி, தருமபுரி மாவட்டங்களில் பயிர் சார்ந்த முறையில் அரிசிக்கு பதிலாக மாதம் ஒன்றுக்கு ஒரு குடும்பத்திற்கு அவர்களின் விருப்பத்தின் பேரில் இரண்டு கிலோ கேழ்வரகை வழங்கும் முன்னோடி திட்டத்திற்கு நிர்வாக ஒப்புதலை வழங்கி தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது என்று அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ராகி விநியோகத்தை பிற மாவட்டங்களுக்கும் விரிவுபடுத்தினால் மாதம் ஆயிரத்தி முன்னூற்றி அறுபது மெட்ரிக் டன் கேழ்வரகு தேவைப்படுகிறது. ஆனால் கடந்த ஆறு மாதத்தில் அறுநூற்று தொண்ணூறு மெட்ரிக் டன் மட்டுமே கொள்முதல் செய்யப்பட்டுள்ளது. இதனால் மற்ற மாவட்டங்களுக்கு ராகி விநியோகத்தை விரிவுபடுத்துவது தாமதமாகியுள்ளது. ஜூலை மாதம் அறுவடை முடிந்ததும் கேழ்வரகை கொள்முதல் செய்து அதன் இருப்பு அதிகரித்ததும் இந்த திட்டம் விரிவுபடுத்தப்படும் என தெரிகிறது. தற்போது வரை தமிழகத்தில் ரேஷன் கடைகளில் இலவசமாக பச்சரிசி, புழுங்கல் அரிசி, கோதுமை வழங்கப்படுகிறது. அதுபோல் பாமாயில், துவரம்பருப்பு, சர்க்கரை உள்ளிட்டவை விற்பனை செய்யப்படுகிறது.
ரேஷனில் ஒன்றரை கிலோ சர்க்கரை ரூபாய் முப்பத்தி எட்டுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. ரேஷன் கடைகளில் சிறுதானியத்தை ஊக்குவிக்கும் வகையில் அவற்றையும் விற்பனை செய்ய முடிவு செய்யப்பட்டுள்ளது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் தமிழகம் முழுவதும் எப்போ இருந்து கேழ்வரகு திட்டம் வந்து செயல்பாட்டுக்கு கொண்டு வர போகிறாங்க அப்படிங்கிறது. அண்ட் மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.